ஆண்டவர் உலக ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இது ஏழாவது மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலை தேன் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பில் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்மையான ஈவுகளை உங்களுக்கு தந்தருளாக வாழ்த்துகிறேன். இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்துடைய பிந்திய பாகத்தை வாசிக்க கேட்போம்.
தேசத்தின் எல்லா ஜனங்களே, நீங்கள் திடன் கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவார். கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுங்க, வேலையை நடத்துங்க, நான் உன் கூட என்ன செய்கிறேன், இருக்கிறேன். இந்த அனுதின கன்மலை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்ட அருமையான தேவனுடைய பிள்ளையை, நீங்கள் எந்த வேலையை ஆரம்பிக்கவா வேண்டாமா, தொடங்கவா தொடங்க வேண்டாமா அப்படின்னு நீங்கள் கேள்விக்குறியோடு இன்றைக்கு இந்த கன்மலை நிகழ்ச்சி கேட்டிங்கன்னா உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, வேலையை நடத்துங்க, நான் உன் கூட இருக்கேன். இந்த வேலையை தொடங்கணும்னு நினச்சி நீங்கள் மற்றவர்களோடு பேசி வீடு கட்டவோ, வேலை தொழில் தொடங்கவோ, ஊழியத்தை ஆரம்பிக்கவோ எத்தனை பேரோட பேசியிருப்பீங்க. இன்றைக்கி அவங்க உங்களை விட்டு போயிருப்பாங்க, நீங்கள் தனிமையாக இருக்கலாம். என்ன செய்யலாம் அப்படி ஒரு கொஸ்டின் கேட்டிங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற பதில், வேலையை நடத்துங்க, நான் இருக்கேன் அப்படிங்கிற. கர்த்தர் இருந்தால் போதும், அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. அவங்க இல்லையே இவங்க இல்லையேலாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். எதிர்ப்புகள் இருக்குது, போராட்டம் இருக்குது. செருபாபேலை பற்றி ஆண்டவர் அதை தான் சொன்னார். சோத்திரம். ஏன்னா ஆலயத்தினுடைய வேலைகள் தடைபடுகிறது. உங்களுக்கு நீங்கள் ஆரம்பி ஒருவேளை வேலையை ஆரம்பித்து தடைப்பட்டு கூட இருக்கலாம். ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிறார். உங்கள் ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள், வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள், தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்கள், வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள், நான் உங்கள் கூட இருக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் இருந்தால் போதும்ல, வேறு என்ன வேணும்? சகல காரியங்களை நமக்கு அற்புதம் செய்கிறவர், அப்படி தானே? என்ன காரியம் வேணாலும் தமது ஜனத்திற்காக அவர் என்ன செய்வார்? செய்வார். ஈசாக்கு விதை விதைத்தான், கர்த்தர் அவனை என்ன செய்தார்? ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, நெருக்கடியான ஒரு காலகட்டம், தேசத்திலே பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது, தண்ணி கிடைக்காத சூழ்நிலை. ஆனால் சொன்னது யார் அப்படின்னா கர்த்தர். வாசிப்போம் பன்னிரெண்டாம் வசனம்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.
எந்த தேசத்தில் பஞ்ச காலத்தில் கேராரிலே விதையை விதைத்தான்.
கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அவன் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான்.
ம் பார்த்தீங்களா, வேறு எதையுமே பார்க்கல. பஞ்சம்லாம் தண்ணி கிடைக்கலையே, அது கிடைக்கலையே, இது கிடைக்கலையே, எதையும் பார்க்கல. அவன் பார்த்தரல்ல, நம்ம கூட யார் இருக்கா? கர்த்தர் இருக்கா. சொன்னது யார்? தேவன். அதனால் அவர் சொன்னபடி நம்ம வேலையை ஆரம்பிப்போம்னு வேலையை ஆரம்பித்தான். நாம் அங்கே வாசிக்கிறோம், நூறு மடங்கான பலனை பெற்றான். பார்த்தீங்களா, மகா பெரியவனானான். நீங்கள் கர்த்தரை நம்பி ஊழியத்தை ஆரம்பிங்க, வேலையை தொடங்க, தொழிலை ஆரம்பிங்க, பிஸ்னஸ் ஆரம்பிங்க, கர்த்தரை நம்பிட்டீங்க அப்படின்னா ஒருபோதும் தடைபடாது. அதைத்தான் சகரியால் வாசிக்கிறார். செருபாபேலின் கைகள் அஸ்திபாரம் விட்டது, செருபாபேலின் கைகளே அதை கட்டி முடிக்கும் என்று சகரியா நான்காம் அதிகாரத்தில் என்ன செய்கிறோம், நாம் அதை வாசி வாசி கேட்போம்.
செருபாபேலின் கைகள் இந்த ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போட்டது, அவன் கைகளே இதை முடித்து தீர்க்கும்.
ம் பார்த்தீங்களா, அவன் கை போட்டுச்சுன்னா அவன் கையை முடித்து இருக்கு. அதனால் நீங்கள் பிஸ்னஸை எதை ஆரம்பிக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களோ, எது தடைப்பட்டுன்னு நினச்சிக்க, இந்த கண்மலை தெரிஞ்சுக்கிற அருமையான தேவனுடைய நீங்கள் ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கார். யார் உங்களை விட்டு போனாலும் பரவாயில்ல, கர்த்தர் என்ன செய்கிறார்? உங்கள் கூட இருக்கிறார். அவர் அந்த காரியத்தை என்ன செய்வார்? நிச்சயமாக நடத்துவார். ஏன்னா அவர் பெரியவர், அற்புதங்களை செய்வார். பஞ்ச காலத்தில் ஒரு வயலில் உழுது விதை போட்டு வளர்ந்து நூறு மடங்கான பலன்னா அப்போ எப்படி பார்த்தீங்களா? அதனால் பிரதிகூலமான சூழ்நிலைகளை நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், பார்க்க வேண்டாம். எல்லா பிரதிகூலங்களையும் அனுகூலமாக்குகிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று ஆரம்பிங்க. கர்த்தர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, நீர் எங்களோடு கூட இருந்து செய்யப்போகிற எல்லா அற்புதங்களுக்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கி உம்மை நம்பி ஆண்டவரே வேலையை தொடங்குகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீ செய்ய போகிற அதிசயத்திற்காக ஸ்தோத்திரம். இயேசு நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கன்மலை சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.